நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நாம் பார்த்துக்கிட்டு வர்ற திருக்குறள் வகுப்பில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிற அதிகாரம் 23வது அதிகாரம் ஈகை. ஈகைனா என்ன அப்படின்னு திருவள்ளுவர்கிட்ட போய் கேட்டால் அவர் அந்த ஈகை அப்படிங்கிற அதிகாரத்தில் உள்ள 10 குறள்களில் முதல் குறள்லேயே அதற்கான விளக்கத்தை சொல்கிறாரு. நம்ம பார்க்கலாம். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து. அதென்ன வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து அப்படின்னா, வறியவர்க்கு, அதாவது ஒன்றும் இல்லாதவருக்கு, ஒன்றும் இல்லாமல் யாசித்து நிற்கக்கூடியவருக்கு ஒரு பொருளை கொடுப்பதுதான், அவருக்கு தேவையான ஒரு பொருளை கொடுப்பதுதான் ஈகையே தவிர, இருப்பவர்களிடத்தில் நாம் கொடை என்ற பண்பை காட்டுவது அது ஈதலாகாது. அப்போ வறியவருக்கு கொடுப்பதுதான் ஈகை, இருப்பவருக்கு ஒரு பொருளை கொடுப்பது ஈகை ஆகாது. அப்படி சொல்ல வந்த வள்ளுவர் வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து என்று ஈகைக்கான ஒரு இலக்கணத்தை வரையறுக்கிறார். இப்போ மற்றெல்லாம் அப்படின்னு எதை சொல்கிறார் அப்படின்னா, இருக்கிறார் அவற்றை ஏற்கனவே இருக்குது, அவற்றை போயிட்டு ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு பேர் ஈகை ஆகாது. அப்படின்னா அது என்ன அப்படின்னா, ஏதோ அவரிடம் நாம் ஒன்றை எதிர்பார்த்து கொடுக்கிறோம் என்பதாகத்தான் பொருள் என்பதையும் வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்த குறளை பாருங்க. நல்லாறு எனினும் கொளல் தீது, மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. அதாவது ரெண்டு செய்தியை சொல்ல வர்றாரு. அதாவது கொள்ளுதல், அதாவது பெறுதல் என்பது, இன்னொன்று ஈதல், கொடுத்தல் என்பது. இதில் நல்லாறு எனினும் கொளல் தீது அப்படிங்கிறாரு. நல்லாறு எனினும் கொளல் தீது, பெற்றுக்கொள்வது என்பது ஒரு நல்ல செயலுக்காகவே இருந்தாலும் கூட அது தீது. மேலுலகம் இல்லெனினும், மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. கொடுப்பதால் ஒருத்தருக்கு மேலுலகம் கிடைக்கக்கூடிய அரிதான மேலுலகம் கிடைக்காமல் கூட போகலாம், இருந்தாலும் அப்படி ஈதலே நன்று. இதில் புரியுதான் பாருங்க. நல்ல வழிக்காகத்தான் என்றாலும் ஒருவர் பெற்றுக்கொள்வது என்பது தீது. ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய அரிதான மேலுலகம் இல்லை என்று சொன்னாலும் கூட ஈதலே நன்று அப்படின்னு சொல்கிறார். அவர் சுருக்கமாக என்ன சொல்கிறாரு? கொள்ளுதல், இறந்து யாசித்தல், பெற்றுக்கொள்ளுதல் என்பது தீது. அதே நேரத்தில் கொடுத்தலே நன்று. அப்போ வள்ளுவர் இதில் ஒரு முரணாக ஒன்று சொல்கிறாரு, அதாவது பெறுதலுக்கும் கொடுத்தலுக்கும். அப்போ பெறுதல் தீது அப்படின்னு சொல்கிற வள்ளுவர் நம்ம என்ன கேட்குறோம் அவரை பார்த்து, அப்போ பெறக்கூடிய ஆள் இல்லைன்னா எங்கே கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க? அப்போ பெறல் என்ற பண்பு இருந்தால்தானே ஈதல் என்ற பண்பு சிறக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடும். அவர் வள்ளுவர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நல்ல செயலுக்காகவே ஆக இருந்தாலும் கூட பெறுதல் கொள்ளுதல் என்பது தீது. ஒருத்தருக்கு கிடைத்தற்கரிய மேலுலகம் என்ற ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, கொடுத்தல் என்பதே நன்று என்பதை சொல்ல வருகிறார். அடுத்ததை பாருங்க. இலனென்னும் எவ்வம் உரையாமை, இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இலனென்னும் எவ்வம் உரையாமை, அதாவது யாசித்து வரக்கூடியவரிடத்தில் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பண்பு, இல்லைன்னு சொல்லாம ஈதல் அதாவது கொடுக்கக்கூடிய பண்பு குலனுடையவனுக்கே உள்ள பண்பு. இதில் என்ன புரியுது நமக்கு? அதாவது யாசித்து வரக்கூடியவரிடத்தில் இல்லை என்று சொல்லாமல் நாம் கொடுக்கக்கூடிய தன்மை உயர்ந்த குலத்தில் உள்ளவருக்கு மட்டுமே வாய்க்கும். அப்படி இல்லைன்னா இப்படி கூட பொருள் புரிஞ்சுக்கலாம். உயர்ந்த குலத்தில் இருப்பவருக்கு மட்டுமே இல்லை என்று சொல்லாமல் ஒருத்தருக்கு ஈயக்கூடிய தன்மை சிறப்பாக அமையும். இதில் குலம் என்பது நீங்கள் எப்படின்னா கொடுக்கிறது கொடுக்காதது, கொடுத்தல் ஈதல் அப்படிங்கிற பண்பு உடையவர் உயர்ந்த குலத்திலும், ஈயாதவர் இல்லை என்று சொல்லக்கூடியவர் தாழ்ந்த குலத்திலும், அப்படி உயர்குலம் தாழ்குலம் அப்படி பிரித்து அந்த நோக்கத்தில் தான் வள்ளுவர் சொல்கிறாரு. அதாவது இளனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள்ள, இல்லை என்று சொல்லாமல் ஈயக்கூடிய தன்மை உயர்ந்த குலத்தை சேர்ந்தவருக்கு மட்டுமே அமையும் அப்படிங்கிறத நம்ம இதுக்கு பொருள் பார்க்கலாம். அடுத்த குறள் பாருங்க. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. அதாவது ஒருத்தர் யாசித்து வேண்டி அப்படி இறங்கி நிற்கிறார் இல்லையா, யாசித்து நிற்கிறவருக்கு மட்டும்தான் வருத்தம் இல்லை. அதை ஈதல், அதை அந்த கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பாளருக்கும் வருத்தம் இருக்கும். அப்போ இல்லை என்று இறந்து நிற்கக்கூடியவருக்கு மட்டும் ஒரு வருத்தம், ஒரு சிரமம் அப்படின்னு இல்லாமல் அதை ஈயக்கூடிய அந்த கொடுக்கக்கூடிய அந்த நபருக்கும் ஒரு வருத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றார். அதாவது இன்னாது இரக்கப்படுதல், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. அந்த வருத்தம் எது வரையிலும் இருக்கும் அப்படின்னா அவர் அந்த பொருளை பெற்றுக்கொண்டு மகிழும் வரையிலும் அந்த ஈதல் செய்யக்கூடிய நபருக்கும் வருத்தம் இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்ல வர்றார். அதுக்கப்புறம் வாங்க, ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இதில் ஆற்றல் இருக்கிறதுலேயே மிக சிறந்த ஆற்றல் என்ன ஆற்றல் அப்படின்னா அந்த பசியை தாங்கிக்கிறக்கூடிய ஆற்றல். கடுமையான பசி, அந்த பசியை தாங்கி இருக்கக்கூடிய அந்த தவ முனிவர்களினுடைய ஆற்றல் இருக்கு இல்லையா, அதுதான் ஆற்றல்களிலேயே மிகச்சிறந்த ஆற்றல் அப்படின்னு வள்ளுவர் சொல்ல வர்றாரு. ஆனாலும் ஒரு சின்ன செய்தியை வைக்கிறாரு, ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல். அப்போ இதுதான் உச்சபட்ச ஆற்றல்னு சொல்லிட்டு அந்த பசியை மாற்றுபவர் ஆற்றல் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் தான் நான் சொல்கிறேன் இந்த ஆற்றல்னு சொல்கிறார். புரியுதான்னு பாருங்க. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல், இருக்கிற ஆற்றலிலேயே மிகச்சிறந்த ஆற்றல் பசியை பொறுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல். அந்த ஆற்றலை விட மிகச்சிறந்த ஆற்றல் அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. அது என்ன ஆற்றல் அப்படின்னா அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் பின். ஒருத்தர் பசி தாங்க முடியாத பசியில் இருக்கார் அப்படின்னா அந்த பசியை போக்குகிறார் இல்லையா, அவருடைய ஆற்றல் தான் முதன்மை. அதுக்கப்புறம்தான் ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்படிங்கிறத வள்ளுவர் ஒரு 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 சஸ்பென்ஸ் அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு ஆற்றல் மிகச்சிறந்த ஆற்றல்னு சொல்கிறாரு. அந்த ஆற்றல் இந்த ஆற்றலுக்கு அப்புறம் தான் அது அப்படின்னு சொல்கிறார். அப்போ பசியை தாங்கி தவம் செய்யக்கூடிய ஆற்றல் தான் மிகச்சிறந்த முதன்மையான ஆற்றல். அந்த ஆற்றலை விட இன்னொரு ஆற்றல் முதன்மையாகுது. அப்போ அந்த பசியை போக்குகிறவர், அதாவது ஈதல் பண்பை உடையவர் ஆற்றல் தான் முதல். அதற்கு பின் தான் பசியை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் சிறந்தது, முதன்மையான ஆற்றல் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்ல வர்றார். அதுக்கப்புறம் பாருங்க, அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள்வை புலி. அற்றார் அழிபசி தீர்த்தல், அற்றார் அழிபசி தீர்த்தல். அது என்ன அற்றார் அழிபசி தீர்த்தல் அப்படின்னா, வறியவர், அதாவது பசித்திருக்கக்கூடியவர், இறந்து நிற்கக்கூடியவர், யாசித்து இருக்கக்கூடியவர், அவங்களுக்கு நாம் பொருளை வழங்க வேண்டும். அற்றார் அழிபசி தீர்த்தல், அவர்களுடைய தீராத பசியை தீர்த்தல் வேண்டும். அகுதொருவன் பெற்றான் பொருள்வை பிளி. அப்படி வறியவருக்கு இல்லாதவருக்கு ஒன்று ஈவதுதான் சிறந்த ஒரு ஈகை அப்படின்னு சொன்ன வள்ளுவர் இந்த குறளில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அப்படி இல்லாதவருக்குத்தான் பொருள்களை கொடுக்க வேண்டும், அதுதான் பொருளை சேர்த்து வைக்கக்கூடிய பொருள்வை புலி. பொருள்வை புலி நம்ம கொடோன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் பொருளை சேர்த்து வைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு வள்ளுவர்கிட்ட கேட்டால், அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள்வை புலி. அந்த பொருள்கள் சேர்த்து வைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா, பெரிய பெரிய ஒரு நிலைப்பேலையோ அல்லது வங்கிகளோ அல்லது அதற்கான இருப்பு பெட்டிகளோ இல்லை. ஒருவன் தான் பொருள்களை சேர்த்து வைக்கக்கூடிய இடம் பொருள்வை புலி. அப்போ அவர் குறிப்பாக எதை சொல்கிறார்னா, ஏழைகளினுடைய வயிறு, அந்த இறந்தவர் இல்லாதவர்களினுடைய அந்த பசியை போக்கக்கூடிய தன்மைதான் அந்த பொருளை சேர்த்து வைக்கக்கூடிய இருப்பு பெட்டின்னு சொல்கிறார். அதுதான் என்ன சொல்கிறார்னா, அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள்வை புலி இல்லா. அடுத்து ஏழாவது குறளை பாருங்க. பாத்தூன் மரியி எவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. தான் அருகில் இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறவங்களை பார்க்க வைத்து தான் உண்ணாது தன் அருகில் இருப்பவர்களின் பசியை போக்கிவிட்டு தான் உண்ணக்கூடிய பண்பை பெற்றிருக்கிறவர்கிட்ட அந்த பசி என்கிற ஒரு தீய நோய் அண்டவே அண்டாது. அதை தான் வள்ளுவர் சொல்கிறார். பாத்தூன் மரியி அவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. அந்த பிணி, தீப்பினி, அதாவது தீப்பினி தீண்டல் அரிது. பசி என்கிற தீய பிணி அவனை தீண்டவே தீண்டாது. யார? தன் அருகில் இருப்பவர்களை உண்ணச் செய்து பசியாற்றிவிட்டு தான் பசி ஆறக்கூடிய பண்பு உள்ளவனிடம் அந்த பசி என்கிற தீய நோய் அண்டவே அண்டாது என்கிறார். அடுத்த குறளை பாருங்க. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். இதில் வைத்திலக்கும் வன்கணவர் அப்படிங்கிற அருமையான ஒரு சொல்லாடலை திருவள்ளுவர் கையாளுறாரு. அதாவது அடுத்தவருடைய அந்த பசியை போக்காது எல்லா பொருள்களும் தம்முடைய பொருளாக கருதி அதை ஓர் இடத்தில் சேர்த்து வைத்து கொண்டே வர்றாருன்னு வச்சுக்கிறோம். ஒருத்தர் எல்லாமே தானுக்கிட்ட கிடைக்கிற பொருளெல்லாம் தன்னுடையது என்று கருதி அதை ஒரு இடத்தில் சேமித்து வைத்திருக்கக்கூடியவர் ஒரு நாள் அதை முற்றிலுமாக இழந்து தவிப்பார் இல்லையா? ஆகா போச்சே, அவ்வளோ வச்சுருந்தேன், இவ்வளோ வச்சுருந்தேன், மொத்தமாக எல்லாம் போச்சே அப்படின்னு தவிக்கக்கூடியவரை தான் வைத்திலக்கும் வன்கணவர் அப்படின்னு சொல்கிறார். அப்படி மொத்தமாக பொருள்களை இழந்து தவிக்கக்கூடியவர் அந்த ஈதல் என்ற நற்பண்பை அறியாதவராக ஆகிவிடுகிறார். அதை தான் வள்ளுவர் என்ன சொல்கிறார் தெளிவாக, ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள், ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள். அந்த ஈதல் பண்பினுடைய சிறப்பை அறியாதவர் யாரு? எல்லாமே தன்னுடைய பொருள் அப்படின்னு நினச்சி சேர்த்து வச்சு மொத்தமாக இழக்கிறார் இல்லையா, அவர் ஈதல் என்னும் பண்பை அதனுடைய சிறப்பை அறியாதவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். அது வள்ளுவருடைய கூற்று. ஒன்பதாவது குறளை பாருங்க. இரத்தலின் இன்னாது மற்ற நிரம்பிய தாமே தமியர் உணல். இரத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமியர் உணல். அதாவது கிட்டத்தட்ட இதுவும் அதோட ஒட்டிய ஒரு பொருள் தான். ஒருத்தர் வறியவர் இருக்கிறாரு, அவருக்கு இல்லாதவருக்கு ஈதல் செய்வோம் அப்படின்னு இல்லாமல் தாம் ஏற்கனவே பொருள் வைத்திருந்தால் கூட மேலும் கிடைத்த பொருளை தமக்கே அதை பயன்படுத்துவாங்க இருக்கு இல்லைங்க. ஏற்கனவே இப்போ புரிகிற மாதிரி சொன்னால் ஒருத்தர் ஒரு கார் வச்சுருப்பார், ஏற்கனவே தன்னிடம் கார் இருந்தாலும் கூட கூடுதலாக கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு இறந்தவருக்கு யாசித்தவருக்கு கொடுக்கணும்னு சிந்தனை வராமல் மேலும் இன்னொரு கார் வாங்குவோம், தேவைக்கு அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சுமே இன்னொரு காரையும் வாங்கிக்கிறோம் அப்படின்னு நினைப்பார் இல்லையா? அந்த நிலை தான் இரத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமியர் உணல். அந்த இரத்தலின் இன்னாது, அந்த யாசித்தலை விட தீங்கானது அது. யாசித்தல் தீங்கானதுன்னு வச்சுக்கிறோங்க, அது குற்றம், இறப்பு, இரத்தல் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அப்போ ஏற்கனவே ஒரு பொருள் இருக்குது, கூடுதலாக ஒரு பொருள் வேண்டியதில்லைன்னு தெரிஞ்சும் கூட அந்த யாசித்து வருகிறவர்களுக்கு கொடுக்காமல் மேலும் மேலும் பொருளை வாங்கி குவிப்பார்கள், எல்லாமே தமக்கு அப்படிங்கிறது குற்றம். அது எதை விட குற்றம்? யாசித்து வருவதை விட தீங்கு, யாசித்து வருதலை விட குற்றமானது, அதை விட இது தீங்கானது அப்படிங்கிற செய்தியை சொல்ல வந்த வள்ளுவர், இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். தேவையான பொருள் தனக்கிட்ட இருந்தாலும் கூட கூடுதலான பொருளை ஒன்றும் இல்லாதவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனை வராமல் மேலும் மேலும் தமக்கே உரியது என பொருளை வாங்கி சேர்ப்பது. அதுதான் ஏற்கனவே ஒருத்தர் ஒரு மகிழுந்து வச்சிருக்கார் அப்படின்னா கூடுதலாக கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு மேலும் ஒரு மகிழுந்து வாங்குறது எப்படி அப்படிங்கிறத இதுக்கு உதாரணமாக எடுத்துக்கலாம். அது தீங்கானது, அதை விட தீங்கானது, அதாவது யாசித்து வருகிறவரை விட தீங்கானது இந்த செயல் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து பாருங்க 10வது குறள். சாதலின் இன்னாததில்லை, சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் ஈதல் இயையாய்க்கடை.
வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? சாதலை விட ஒரு துன்பகரமானது ஒன்று இல்லை. சாதலை விட உச்சபட்சமான ஒரு துன்பம் உலகத்தில் எது அப்படின்னு கேட்டால் சாதல். இறப்பு. இறப்புக்கு பயப்படாத மனிதர்களோ எந்த உயிரினமோ இல்லை அப்படின்னே நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அந்த சாதல் கூட இனிமையானது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். வள்ளுவரால் மட்டுமே இறப்பு கூட இனிதானது அப்படின்னு சொல்ல முடியுது. எந்த நேரத்தில் அப்படி சொல்கிறார் அப்படின்னா, சாதலின் இன்னாதது இல்லை. சாதலை விட ஒரு துன்பகரமான ஒரு துயரம் செய்தி இல்லை. இனிததுவும், அது கூட இனிது. எப்போ? ஈதல் இயையாய் கடை. ஒருத்தர் வந்து நம்மள்கிட்ட கேட்குறாரு, யாசித்து வந்து இறங்கி நிற்கிறாரு, அவர்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லுவதை விட அதுக்கு செத்தே போயிடலாம். அப்போ இறந்து யாசித்து வருகிறவருக்கு இல்லை என்று சொல்வதை விட சாவு, அதாவது இறப்பு மேலானது அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். ஒருத்தரை உச்சபட்சத்துக்கு புகழ்ந்தும் சொல்லுவார், அப்படியே நாசுக்கா ஒருத்தரை உச்சபட்சத்துக்கு அப்படியே கிண்டல் பண்ணி சொல்லுவார். அதாவது வள்ளுவரை வந்து மிதவாதின்னு எடுத்துக்கலாம், நம்ம தீவிரவாதின்னு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு குறளிலும் உச்சபட்சமான கருத்துக்களை ஓங்கி, அதாவது ஒரு அதிகாரத்தில் ஆரம்பத்தை விட கடைசி குறளில் ரொம்ப அழுத்தமான ஒரு கருத்தை பதிவு பண்ணிடுவார். அப்படி தான் இந்த குறள்லையும் சாகிறதே மேல் அப்படிங்கிறார். இறப்பு மேல், இறப்பு இனிதானது. எப்போ அப்படின்னா, உன்னிடம் வந்து ஒருத்தர் யாசித்து ஒரு பொருளை கேட்டு நிற்கிறப்ப உனக்கிட்ட இருந்தாலும் கூட இல்லைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இல்லை என்று சொல்வதை விட இறப்பே மேலானது. அதை சொல்ல வந்த வள்ளுவர், சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் ஈதல் இயையாய் கடை. சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் ஈதல் இயையாய் கடை அப்படிங்கிற குறள் மூலம் வள்ளுவர் இதை வலியுறுத்துறாரு. அப்படி ஈதல் அப்படிங்கிற 10 குறளுமே ஈதல்னா என்ன, ஈதலினுடைய சிறப்பு என்ன, ஈயாமையினுடைய தாழ்வு என்ன அப்படிங்கிறத மிக அற்புதமாக திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். இது நாம் தேர்வுக்காக மட்டுமல்லாமல் வாழ்க்கைக்காகவும் இதை நாம் முடிந்த வரையில் கடைபிடித்து சிறப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்று அடுத்த சந்திப்பில் மீண்டும் சந்திப்போம். உங்கள் தாய்த்தமிழ் ராஜா.